ஏன்னா அது ஒரே வீடியோல மூவி சம்பந்தமா மூணு தகவல் தெரிஞ்சுக்க போறோமா. ஃபர்ஸ்ட் என்ன தகவல், ஜெயிலர் படத்தோட பார்ட் டூ சம்பந்தமான தகவல். ரெண்டாவது என்ன தகவல், நடிகர் தனுஷ் அவர்கள் நாற்பது வயதுல ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. மூணாவது என்ன தகவல், maanad படத்துல இருந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சோ இந்த மூணு தகவலையும் ஒரே வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோமா. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜெயிலர் படத்தை பத்தி சொல்லணும்னா டைரக்டர் நெல்சன் அவர்களோட டிரெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து இப்ப டைரக்டர் நெல்சன் அவர்கள் jailer two படத்தோட கதையை வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு வந்து ஹுக்கும் அப்படிங்கிற ஒரு டைட்டில வைக்க வந்து இப்ப பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வராங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்துல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஜெயிலர் பார்ட் டூ படத்தோட ஷூட்டிங்கை வந்து நெல்சன் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படத்துக்கு சம்பளமா இருநூத்தி பத்து கோடி ரூபாய் இப்ப வாங்கிட்டு இருக்காங்க. ஜெயிலர் பார்ட் டூ படத்துக்கு வந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் இப்ப லீக் ஆயிருக்கு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் தனுஷ் அவர்களுக்கு நாற்பது வயசுல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க அப்பா கஸ்தூர் ராஜா வந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் திரையுலகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறதுனாலதான் பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதனால ரெண்டாவதா தனுஷ் அவர்கள் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு வந்து கண்டிப்பா திரையுலகத்தை சேர்ந்தவங்களா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நடிகர் தனுஷ் அவர்கள்ட்ட வந்து கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தையில அவங்க அப்பா கஸ்தூர் ராஜா வந்து ஈடுபட்டிருக்காங்க. maanad படத்தை பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும் நடிகர் எஸ் ஜே சூர்யா அவர்கள் எந்த அளவுக்கு வெறித்தனமா இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது படம் பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஃபர்ஸ்ட் எஸ் ஜே சூர்யா ரோல்ல வந்து நடிகர் பசுபதி அவர்கள் வந்து நடிக்கிறதா இருந்திருக்காங்க. ஆனா வெங்கட் பிரபு அவர்கள் கதையில சில மாற்றங்கள் செஞ்சனால அவரால் நடிக்க முடியாம போயிருச்சு. அடுத்ததா அர்ஜுன் அவர்களை இந்த கேரக்டர் நடிக்க வந்து படக்குழு சூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த படத்துல முஸ்லிம் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கனால அர்ஜுன் அவர்கள் இந்த படத்துல நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பல நடிகர்களை வந்து படக்குழு வந்து தேடி போயிருக்காங்க. ஆனா அவங்க கால் சீட் இல்லாத காரணத்தினால கடைசியா எஸ் ஜே சூர்யா அவர்களை வந்து இந்த ரோல்ல வந்து நடிக்க வச்சாங்க. ஆனா எஸ் ஜே சூர்யா அவர்கள் இந்த படத்துல நடிச்சது மிகப்பெரிய ஒரு பிளஸ் அப்படிங்கிறது படம் பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு இந்த மூணு அப்டேட்களும் சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.